தூத்துக்குடி மாநகராட்சியை அழகுபடுத்தும் பல்வேறு வேலைகள் மற்றும் மாநகரை பசுமையாக்குவதற்கு தனியார் பங்களிப்புடன் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது என மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த பணிகளை பார்வையிட்ட மேயர் ஜெகன் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழக முதல்வரின் உத்தரவுக்கிணங்க தூத்துக்குடி மாநகராட்சியை அழகுபடுத்தும் பல்வேறு வேலைகள் மற்றும் மாநகரை பசுமையாக்குவதற்கு தனியார் பங்களிப்புடன் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடி நகரில் பாரம்பரியத்தை காட்டக்கூடிய உப்பள தொழிலாளர்கள், மீன் பிடித்தல் போன்ற தூத்துக்குடியின் அடையாளங்களை முக்கியமான இடங்களில் சுவர்களில் வண்ண படங்களாக வரையப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார்.
சரியா? சத்தம் கேக்குமா? சரி. தமிழக முதலமைச்சர் உத்தரவு கேளுங்க. தூத்துக்குடி மாநகராட்சியில பல்வேறு பணி அடிப்படை தேவை உங்களுக்கு தெரியும். நம்ம சாலையா இருக்கட்டும், காணா இருக்கும், இந்த தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சு நகர அழகுபடுத்தும் விதமாக பொல்யூஷனை குறைக்கிறது. இது நம்ம முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டது கடந்த மாதம். இந்த ஏரியா ஃபுல்லா ஒரு கிரீன் ஃபீல்டா இருக்கும். யாருமே டைட்டில் பார்க்னா உங்களுக்கு தெரியும், நியூ டைட்டில் பார்க்னா. அதனால இந்த பாலத்துக்கு கீழே இருந்த இடத்துல பிரயோஜனப்படுத்துற மாதிரி கிரீனரி பண்றது தனியார் பங்களிப்பு தான் போட்டிருக்கோம். போட்டுற சிஎஸ்ஆர்ல அவ்வளோ வர்ணம் பூசியிருக்கு. இதுல நம்ம மாநகர சார்பாக விளக்குகள் அமைத்தாலும் இந்த நங்கூரம் தூத்துக்குடிக்கு அந்தந்த ஒரு ஒரு ஸ்பாட்டு தெரியும், பேரே இருக்காது. அதனால இந்த இடத்துல நங்கூரம் வச்சிருக்கோம். உள்ள நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க ரவுண்டானா கிட்டத்தட்ட ஒரு 15க்கு ஏற்பட்ட ரவுண்டானதுல நம்ம ஊர்ல உழைப்பாளர்கள் சின்னம் இருக்கும், நம்ம உப்பள தொழிலாளர்கள் சின்னம் இருக்கும், நம்ம மீன்பிடி தொழில் மையமாக உள்ள சின்னம் இருக்கும், நகர் தொழில் வளர்ச்சிக்குள்ள சின்னம் இருக்கும். இந்த மாதிரி சின்னங்கள்லாம் காட்டி இன்னும் அடுத்த லெவலுக்கு நம்ம நகரத்தை வந்து கொண்டு போறதுக்குள்ள பணி நடைபெற்று இருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.